ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான அழகழகான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஆர்ட் சில்க் புடவைகள் தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆஃபர் சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்திங்கன்னா வர நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாவேங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எப்போயாச்சும் ஒரு டைம் ரேராக தான் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செம சூப்பரான ஒரு ஆஃபர். கலர்ஸும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் கூட பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்துடும். எல்லாத்துலேயுமே நான் டேக் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன். கலர் பார்த்திங்கன்னா க்ரீன் வித்து நல்லா ஒரு வாடாமல்லி கலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நியூ இயர் வரைக்குமே வந்து இருக்கும். நீங்கள் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சட்டில்டான கலர் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நல்லா ப்ரைட் ப்ரைட்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு என்னடா இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நானும் பார்த்தேன். தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. நல்ல ஒரு ரெட் வித் நல்ல ஒரு நே ஒரு சாரி ஸ்கை ப்ளூ கிடையாது, இது வந்து நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் வந்து பார்டர் அண்டு பல்லு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இந்த ஆர்ட் சில்கில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ப்ரைட்டாக தெரியுங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. நல்லா சாரியும் பார்த்திங்கன்னா விசிறி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நிறையா ஆரஞ்சுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் பார்க்க முடியும். அப்படியே பட்டுக்கு நிகரான கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இதில் பார்த்தனவே இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் ஒருத்தல சாரீஸ்லாம் பாருங்கள், இதுவும் ஆஃபரில் வந்திருக்குது. எனக்கு இந்த பிங்க் ரொம்பவே பிடிச்சிதுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து முகூர்த்தப்பட்டு மாதிரியே இருந்துச்சு. எனக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே நல்ல ஒரு ட்ரெண்டியான கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்துடும். இது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லேயே வந்து கவர் ஆகுது. சரிங்களா, ரொம்பவே நல்லா இருக்கு இல்லையா? இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி எப்போயாச்சும் ஒரு டைம் தான் இந்த ஆஃபர்லாம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் எப்பயுமே வரும்போது இந்த ஆஃபர் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நார்மல் சாரீஸ் உங்களுக்கு ஒரு சி ஒரு சில குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் மட்டும் ஆஃபர் இருக்கும். இந்த ஆஃபர் வந்து உண்மையாகவே நல்லா இருக்குது. நம்ம ஷாப்போட என்ட்ரன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே முன்னாடியே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க இந்த ஆஃபரை. கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள் கோயம்புத்தூராக இருக்கீங்க அப்படின்னா. ஏன்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு எது செட் ஆகுதுங்கிறத நீங்கள் அங்கேயே இருந்து வேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஜஸ்ட்டு இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவில் நான் என்ன காமிக்க முடியுமோ அது மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ரெட் வித்து நல்ல ஒரு நேவி ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருந்துச்சு. நேவி ப்ளூன்னு சொல்லலாம். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எனக்கு அந்த கலரு ஒவ்வொரு கலரையும் நான் சூஸ் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா எது கலர் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இதை வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் nine seven nine triple zero double nine double ஃபைவ்ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. kaniworld பார்த்து வர ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே வாங்கிக்கோங்க. செமையான ஆஃபருங்க. ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது நம்ம நியூ இயர் மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அந்த ஆஃபர் இருக்குதான்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. ஏன்னா நம்ம ஷாப்பில் ஏதோ ஒரு ஆஃபர் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்தந்த ஆஃபரை அப்பப்போ அப்டேட் பண்ணுறது நம்ம தான் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ கொடுத்துக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக வீடியோ பண்ணும் போடும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் முன்னாடி வந்துடும். நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறதில்ல. நீங்கள் லைக் பண்ணால் தான் அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் லைக் கொடுக்கும்போது தான் அந்த வீடியோ மறுபடியும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து முன்னாடி நிற்கும். அதனால் நீங்கள் தாராளமாக லைக் கொடுத்துக்கலாம் பிடிச்ச வீடியோக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம sppsilks Coimbatore Oppanakara street பிரான்ச்லேருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். நிறைய ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் உடனுக்குடனே வந்து நம்ம சேனல் வழியாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரோடு உங்களை மறுபடியும் நான் வந்து சந்திக்கிறேன். Thank you. இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குது அப்படிங்கிற கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.